நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஸ்டீபன் நாடார் வந்து நிகழ்ச்சி நடத்தினார். நாடார் வீரர்களே, உணர்வுகளே இணைஞ்சு வாருங்கன்னு சொல்லி தான் அறிக்கை விடுவார். நாடார் சொந்தங்களே வாருங்கள் வாருங்கள் அழைத்திருக்கிறார்கள். அதேபோல் இன்றைக்கு நாடார் சொந்தங்கள் அனைவரும் வருகை தந்திருக்கின்ற நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெருந்தலைவருடைய 123வது பிறந்த நாள் Tamil Nadu முழுவதும் இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த 15ஆம் தேதி Tamil Nadu அரசு சார்பாக பெருந்தலைவருக்கு மாலை அணிவித்து விழா நடைபெற்றது சென்னையிலே. அன்றைக்கு மாலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆர்கே நகரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏற்பாடு செய்த பெருந்தலைவர் காமராஜருடைய சிலையை திறக்கின்ற ஒரு பாக்கியத்தையும் பெற்றேன். அதுக்கு பிறகு கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒரு வெண்கல சிலையை, பெருந்தலைவருடைய வெண்கல சிலையை திறந்து வைக்கின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றேன். அதேபோல் Tamil Nadu முழுவதும் பெருந்தலைவருடைய விழாவை இந்த நாடார் பெருமக்கள் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எவ்வளவு சாதனைகள் செய்தார் என்பது அவருடைய சாதனை அவருக்கு தான் தெரியும், வேறு யாரும் அந்த உலகம் அறிந்த சாதனையாளர். இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக 9 ஆண்டு காலம் சிறை வாழ்க்கை. சிறை என்றால் இப்போ இருக்கின்ற சிறை மாதிரி கிடையாது. இப்போ எல்லாம் சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம், என்ன காசு இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். பிரியாணி சாப்பிடணுமா, என்ன சாப்பிட, எல்லாம் சாப்பிடக்கூடிய ஆள இந்த காலம். அந்த கால சிறை தண்டனை என்பது கொடுமையானது. அந்த கொடுமையான சிறை தண்டனை அனுபவித்து 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்தார் பெருந்தலைவர் காமராஜர். அந்த நேரத்தில் என்னுடைய தந்தையினுடைய அம்மா, பெருந்தலைவர் தந்தையுடைய அம்மா அவர்கள் ரொம்ப சீரியஸ் இருக்கின்ற காரணத்தினாலே பேரனை பார்க்க வேண்டும் அப்படி என்று உறவுகளை அழைத்து இறுதியாக என்னுடைய பேரனை பார்க்க வேண்டும். சிறையில் இருந்து அவருக்கு ஒரு ஆள் விடுவாங்க, அந்த பரவர்கள் லீவுன்னு ஒன்று விடுவாங்க, அது மூலமாக கூட்டிக் கொண்டு முகத்தை காட்டுங்கள் என்று அழைக்கிறார்கள். ஆனால் பெருந்தலைவர் இந்த நாடு விடுதலை அடைந்தால்தான் சிறை விட்டு வெளியில் வருவேன் என்று இருந்த பெருந்தலைவர் காமராஜர் உண்மையான விடுதலை வீரர். இந்த நாடு விடுதலை பெறுவதற்காக இருந்த உண்மையான விடுதலை வீரர். அது மட்டும் இல்லாமல் 9 ஆண்டுகளும் தமிழகத்திலே சிறப்பான ஆட்சி, ஒரு சிறப்பான ஆட்சியை செய்தார். நான் இடையில 2 நாளைக்கு முன்னாடி இதை படித்து பார்த்தேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல முறை அவர்களை அழைத்திருக்கிறார்கள். அழைத்து எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு அழைத்திருக்கிறார்.
பல முறை அழைத்தும் அவர் நான் வர்றேன் வர்றேன் போட்டு வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கார். இறுதியாக சிவாஜி கணேசன் அவருடைய ஒரு விழாவிலே பெருந்தலைவர் மறுபடியும் அழைத்திருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் எங்களை வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு அழைச்சிருக்கிறார். உடனடியாக பெருந்தலைவர், இல்லை இன்றைக்கும் முடியாதுப்பா, உன்னை கோபமாக எம்ஜிஆர் அவர்கள் நான் என்ன தவறு செய்தேன், எதற்காக வர மறுத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். இல்லைப்பா, உங்கள் வீட்டு சாப்பாடை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ரகரகமாக பல ரகமாக இருக்குமா, அந்த ருசி அந்த நாக்கு பார்த்துட்டுனா அதே கேட்கையா, நான் டெய்லியை சாப்பிட முடியாது, அந்த ருசியை நான் ருசித்து விட்டேன் என்றால் தினந்தோறும் நான் சாப்பிட வேண்டும். இன்னைக்கு என்னுடைய உணவு என்ன தெரியுமா? கண்ணன் சொன்ன மாதிரி ரேஷன் அரிசி. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசிக்கு ரொம்ப டிமாண்டு. கம்பு சேலம் கோலம் என்று சொல்லக்கூடிய கேப்பைக்கு சொல்லக்கூடிய மாட்டுக்கு போடுற உணவை தான் மக்கள் சாப்பிட்டார்கள். அந்த உணவெல்லாம் மாட்டுக்கு போடுவாங்க. அந்த பசி பட்டினி காலத்தில் அதை உணவை மாட்டுக்கு போடுகின்ற உணவை மக்கள் சாப்பிட்டார்கள். அரிசி சோறு கிடைக்காது. அந்த நேரத்தில் அரசாங்கம் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த அரிசி தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அந்த ருசி சாப்பிட்டா நான் டெய்லி கேட்கும்போது அதில் வருத்தப்படாது, அதனால் ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்கேன். எப்படிப்பட்ட தலைவர் பாருங்கள். அது ருசி பாத்திரமா, நாக்கு ருசியை பாத்திரமா, ருசி பார்த்து என்ன செய்ய சொல்லும், ரகரகமாக ஒருத்தர் இடத்துல சாப்பிட சொல்லும். நிர்வாகம் செய்கிறதுக்கு தவறாகிவிடும், நிர்வாகம் செய்ய முடியாது, அதனால் வேண்டான்னு சொல்லியிருக்காரு பாருங்கள். எப்படிப்பட்ட தலைவர் பாருங்கள், பெருந்தலைவர் காமராஜர். அவர் இன்றைய தினம் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாடார் சங்கம் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நாடார் ஒரே முறை தான் கொண்டாடி கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் நாடார் இருக்கின்ற ராமநாதபுரம் போகின்ற பொழுது பார்த்தால் இருக்கின்ற கிராமம் முழுவதும் பெருந்தலைவருடைய படம். எங்கெல்லாம் நாடார் வாழ்ந்து கொண்டிருக்கிற அங்கெல்லாம் பெருந்தலைவருடைய படம். அப்படி கும்பிட்டு கொண்டிருந்த இன்றைய வரைக்கும் பெருந்தலைவருடைய புகழை நாடார்கள் மட்டும்தான் அன்று புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அரசியலும் கிடையாது. காந்தி அதோடைய காங்கிரஸ் தப்பாக நினைக்காது, ஒரு வாட்டி பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கு கலைஞர், டாக்டர் கலைஞர்கள் பற்றி இன்னைக்கு 101 ஆண்டுகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பெருஞர் அண்ணாவத்தி ஒரு ஆண்டு ஃபுல்லாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது அரசு நிர்வாகம் செய்கிறது. ஆனால் பெருந்தலைவரை இன்னைக்கு கொண்டாடுறது யாருன்னு கேட்டால் நம்ம நாடார் சமுதாயம் மட்டும்தான். அதான் இன்றைக்கி அருமை தம்பி ஸ்டீபன் அவர்கள் இங்கே அழைத்தவுடன் நான் வருகை தந்தேன். இப்போ இடையில ஒன்று அது ஒரு மேட்டரையும் சொல்லிடுறேன். பெருந்தலைவர் காமராஜருடைய விழாவிலே கலந்து கொண்டு திருச்சி சிவா அவர்கள் தவறாக பேசிவிட்டார்கள் என்று ஒரு செய்தி.
எனக்கு வந்து நான் பார்க்கல அதை. நான் ஒரு 11:30 மணிக்கு இது இப்போ பாலிமர் டிவியை பார்த்துட்டு இருந்தேன். Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் பெருந்தலைவர் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கி அரசு விழா வந்து இங்கே கிடையாது. இன்றைக்கி சிதம்பரத்தில் இருந்து கொண்டிருக்க, கடலூரில் இருந்து கொண்டிருக்கின்ற, இன்றைக்கு ஏன் காலையில் சென்னையிலே வரவில்லையே, எங்கே பேசுகிறேன் என்று பார்க்கின்ற பொழுது அவர் ஒவ்வொரு வார்த்தையும் பெருந்தலைவர்கள் செய்த சாதனைகளை சொல்லிக் கொண்டே இருந்தார். என் திருமணம் நடக்கின்ற பொழுது நோய்வாய்ப்பட்ட பெருந்தலைவர் என்னுடைய திருமணத்திற்கு வந்தார். அவருடைய மறைந்திருக்கின்ற பொழுது Tamil Nadu டிலே முதலமைச்சராக முத்தமிழர் இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அவருடைய மகன் போல அந்த அடக்கத்தை செய்தார்கள். அவர் பிறந்த நாளிலே கல்வி வளர்ச்சித்தனம் அறிவித்தார்கள். அவருடைய அங்கே இருக்கின்ற நினைவிடத்திலே பெருந்தலைவருக்கு அணையாவலுக்கு வைத்தார்கள். இன்றைய தினம் பீச்சு மெரினா என்கின்ற அலைகின்ற அந்த ரோட்டு பேரே காமராஜ் பேரை வைத்தார்கள். இப்படி அடுக்கிக்கிட்டே இருந்தார். எதுக்கு இன்னைக்கு சிஎம் வந்து காமராஜ் வச்சுட்டு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எனக்கு புரியல. ஒரு தவறான ஒரு எண்ணை திருச்சி சிவா அவர்கள் அறிவித்து விட்டார் என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக பெருந்தலைவர் புகழ்ந்து கொண்டு அதோட சப்ஜெக்ட் முடிச்சிட்டாங்க. காங்கிரஸும் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் அதுன்னு பண்ணிவிட்டு அதையும் முடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்கத்து சங்கம் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. தப்பாக நினைக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா எனக்கும் காமராஜ் மேலே பக்தி உண்டு. 2000 அவருடைய 100வது பிறந்த நாளே 2001 1 லட்சம் பேரை திரட்டி மெரினாவிலே நான் வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்தினேன். மதுரையில் ஒரு பெரிய மாநாடு, சென்னையிலிருந்து தனி ரயில் பிடிச்சி 5000 பேர் அழைத்து மதுரையில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினேன். தீவுத்தடலிலே சரத்குமாரை வைத்து ஒரு மாநாடு நடத்தினேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சேலத்திலே கல்லு கடை வேண்டும், கல்லு கடை வேண்டும், கல்லு கடை வேண்டும் என்று லட்சக்கணக்கான மக்களை திரட்டி சேலத்திலே நான் ஒரு மாநாடு, இப்படி பெரிய மாநாடு நாடார்களுக்காகவும் காமராஜராகவும் நான் செய்திருக்கிறேன். ஆனால் இந்த சம்பவ திருச்சி சிவா மேட்ரு அன்னைக்கு Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்துட்டாங்க, ஒரு அறிக்கை விட்டாங்க. இப்போ என்கிட்ட இருக்குது, நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன், மாவட்ட செயலாளர், எங்கேயாவது தப்பு தப்பாக பேசிட்டு போயிடுறேன், நான் பொறுப்பேற்க முடியுமா? நான் அதுக்கு பதிவு சொல்கிறேன், தப்பாக பேசிட்டாரு, நம்ம பேச மாட்டேன் நான் சொல்கிறேன். அப்படிதான் ஏற்றுக்கணும். அதை கண்டிப்பாக ஏற்றுக்கணும், நம்ம நாடார் மக்கள் ஏற்றுக்கணும். அங்கேயே நம்ம வந்து தப்பு சுட்டி காமிச்சு சுட்டி காமிச்சு சுட்டி காமிச்சு திமுக அப்படி பேசிட்டு அப்படி பேசி சொல்லக்கூடாது. இன்றைக்கி ஒரு 3 அமைச்சர் கொடுத்திருக்கிறார்கள். எந்த முதலமைச்சர் 3 அமைச்சர் கொடுத்தாரு? இந்த கவர்மெண்ட் 3 அமைச்சர் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சபாநாயகரை கொடுத்திருக்கிறார், வாரிய தலைவர், 5 பதவியை இந்த அரசு கொடுத்திருக்கிறதுன்னு சொன்னால், அந்த இயக்கத்தில் இருக்கின்ற ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் இங்கே இருக்கின்ற அந்த போராடக்கூடிய தினமுள்ளவர்கள் என்ன செய்யணும்? இருக்கிற எங்களை போல தலைவரெல்லாம் அழைக்கணுங்க, வாங்க. திமுக இருக்கிற பேச்சாரெல்லாம் தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க, சமுதாயத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் நடவடிக்கை எடுக்கணும் வாங்கன்னு கூப்பிட்டு முடிவெடுத்து செய்வதுதான் வெற்றி பெறுமே தவிர ஆளுக்கானு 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 செய்து, உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி வணிகர் சங்கம் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு வணிகர் சங்கம் வணிகர் தினம் 5ஆம் தேதி அரசு விழா என்று அன்னைக்கு வந்து நீங்கள் அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். ஒரு வணிகருக்காண்டி ஒரு விக்ரமராஜா போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, வச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு வணிகருக்கு நல்லது பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ என்ன நாடாருக்காண்டி எனக்கு பனைத்தொழில் நல வாரியம் கொடுத்துருக்காங்க. நாடாரு இவர் நாடார் மக்களுக்காக பனைத்தொழில் நல வாரிய தலைவர் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், நாடார்களுக்காண்டி நான் பேசுவேன். இப்போ சமயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் சீசன், பனைத்தொழிலாளருடைய சீசன். இருக்கின்ற பனை தொழிலாளர்களும் காவல்துறையை பிடித்து பிடித்து உள்ள விஷசாராயம் போட்டு அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமயத்திலே கள்ளக்குறிச்சியிலே நடந்த விஷசாராயத்தின் மூலமாக பல உயிர்கள் பறிக்கப்பட்டது. அதற்காக சட்டப்பேரவையில் ஒரு பெரிய சட்டத்தை வரைத்து கள்ளசாராயம் விற்பனை செய்தால் 50,000 ஃபைன், 3 லட்சம் ஃபைன், 6 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லி ஒரு சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. ஐயா, இந்த காவல்துறை என்ன பண்ணுச்சு, அதே போய் நம்ம பனை தொழிலை பிடிச்சிட்டு வந்துட்டு கல் வித்தான், விஷ கல் வித்தான்னு சொல்லி ரிமாண்டு எங்கே பார்த்தாலும் அடைத்து கொண்டிருக்கிறார்கள். விருதுநகரிலிருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தாமரைக்கனியுடைய பையன் வந்தார். ஒரு 100 பேரை அழைச்சிட்டு வந்து, அண்ணன் நான் பனை தொழிலே பண்ண முடியாதுண்ணே, நீ வாரியத்தில் தலைவராக இருக்கிறீங்க, ஒரு நாள் அடைச்சாச்சுன்னா பனையை சீவி விட்டாச்சுன்னா காஞ்சி போகணும், அந்த பனை தொழிலெல்லாம் போயிடுண்ணே, 4 மாதம்ண்ணே 5 மாதம் இந்த பனை தொழிலாளை செய்து இந்த பனை தொழிலை செய்து நாங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டுமண்ணா, இன்றைக்கி எப்படியாவது அரசாங்கத்தில் முறையிட்டு இந்த பனை தொழிலாளரை காப்பாற்றுங்க. அப்புறம் 9-10 மாவட்டத்திலேருந்து என்னை அணுகி கொண்டிருந்தார்கள். Tamil Nadu முதலமைச்சர் அவர்களிடம் நான் கொண்டு மனு கொடுத்தேன். ஐயா, இந்த சட்டம் வேறு, இந்த சட்டம் வேறு. இந்த சட்டம் சாராயம் காய்ச்சி அந்த சட்டம் தான். சாராயம் காய்ச்சதுனால நிறைய செத்து போயிட்டான். இந்த பனை தொழிலாளர் அந்த சட்டத்தை காமித்து நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு தீர்வு வேணும் என்று கொடுத்தேன். சபாநாயகர் அண்ணாச்சை பார்த்து கொடுத்தேன். சட்டமன்றத்திலே பேசினார், ரூபி மனோகரன் பேசினார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அசோகன் விருது சிவகாசியாசன் பேசினார். பனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னை டிஜிபி போய் பார்க்க சொன்னாங்க. நான் டிஜிபி போய் பார்த்தேன். ஐயா வாங்க போன சைலேந்திர பாபு அவர்கள் டிஜிபியாக இருக்கும் பொழுது ஒரு பனை தொழிலாளர்களையும் இந்த காவல்துறை அணுகவில்லை. இப்பொழுது வீடு வீடாக கலசத்தை வந்து அங்கே பணம் கலசத்தை வில்லில் அடிக்கிறான், டம்மு டம்முன்னு அடிக்கிறான், துப்பாக்கியில் சூடுறது மாதிரி ஒரு பெரிய இது பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு ரொம்ப கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. 4 மாதம் சீசன். எங்கள் முன்னாலே நானும் கண்ணன் உட்காந்து எங்கள் முன்னாலே டிஜிபி அந்த இருக்கிற மாவட்டத்தில் உள்ள தலைமை ஐஜிகளை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன சொன்னா தெரியுமா, பனை தொழிலாளர்கிட்ட போகக்கூடாது. அன்னையிலேருந்து பனை தொழிலாளர்கிட்ட யாருமே போகவில்லை. சுதந்திரமாக பனை தொழிலாளர் செய்தார்கள். இது இப்படி இருக்க இப்படி நடந்துகிட்டு இருக்க பாருங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், ஏன்னா பனை தொழிலாளருக்கு எனக்கு வந்து பொறுப்பு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அவர் வந்து வியாபாரியாக இருந்து அவர் வியாபாரியை பார்த்துட்டு இருக்கிறாரு. நான் நாடாரை பார்த்துட்டு இருக்கேன். நாடாருக்குன்னு எனக்கு பதவி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சீமான போய் இது நம்ம அக்கா, நம்ம கனிமொழி அக்கா தொகுதியில் போய் கல் இறக்குறாரு. நல்லா பாருங்கள், எல்லாம் அடக்கி வச்சுருக்கோம். பண தொழிலாளர்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. பணம் ஏறி யார்ட்டையுமே எந்த தாராளும் கிடையாது. அமைதி அவர் போய் பண தொழிலாளர் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, அங்கே போய் பணம் ஏறி கல் இறக்குறாரு. எங்கே இருக்கிறாரு? ஏற்கனவே விழுப்புரத்தில் இருக்கான்னு நான் கேட்கல.
சேலத்தில் போய் இறக்குனாரு நான் கேட்கல. நம்ம தொகுதியில் நான் இருக்கிற மாவட்டத்தில் அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, பனையில் போய் கல் ஏறி இறக்குறாரு. சரி, கல் ஏறி குடிச்சிட்டு போக வேண்டியது தானே. பனை தொழிலாளியை பாதுகாப்பது என்னுடைய கடமை, பாதுகாக்க ஆளையே இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறார். பனை தொழிலாளியை பாதுகாக்க ஆளே இல்லை என்று ஒரு அறிக்கை விடுகிறார். அங்கே அந்த மாவட்டத்தில் எம்பியாக இருக்காங்களே, சும்மா இருப்பாங்களா, என்ன தூங்கிட்டு இருக்கீங்களா என்ன கேட்குறாங்க. நான் என்ன சொன்னேன், என்னை வந்து வாரியத்தினுடைய தலைவராக பொறுப்பு கொடுத்த பிறகு பனை தொழிலாளர்கள் எங்கேயும் எந்த என்னன்னு கிடையாது. இந்த அரசு சரியாக பாதுகாத்து கொண்டிருக்கிறது, பனை தொழிலாளரை சரியாக பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்று வந்து நான் ஒரு அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கை யாருக்கு கொடுத்தேன்? சீமானு கொடுத்தேன். நீங்கள் இந்த நேரத்தில் அரசியல் சென்று பண்ணாதீங்க, இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, இப்போ 4 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் தொடங்குற நேரத்தில் நீங்கள் எங்கே போனீங்க, நீங்கள் இந்த செண்டுலாம் பண்ணான்னு அவருக்கு விட்டேன். அவர் எனக்கு அவர் தான் பதில் சொல்லணும். அதுக்குள்ள நம்ம ஆள், நம்ம ஜாதி இருக்குது, நம்ம ஜாதியான்னு எனக்கு தெரியல, நம்ம ஜாதியிலேருந்து அம்மா ஜாதிக்காரன்னு சொல்லிட்டு அவர் மறுநாள் அறிக்கை விடுறார். என்ன ஏன் பனை தொழிலாளர் வாரியத்தில் கிழிச்சியான்னு போடுறான் பாருங்க. அதாவது எவ்வளவு சாதனை. நான் வந்து முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு 1 கோடி பனை விதை நட்டு உலக சாதனை அடைந்திருக்கிறேன். பனை தொழிலாளர் எப்படி கஷ்டப்பட்டிருக்கேன் பாருங்க. 1 கோடி பனை விதை நட்டேன் ஒரே நாளில். 1,20,000 மாணவர்களை வைத்து 9 அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர் வச்சு 1 கோடி பண்ணி சாதனை பண்ணி சிஎம் எனக்கு அழைச்சி எனக்கு அவார்டு கொடுத்து அனுப்பிடுறாங்க. உலக சாதனை. இப்படி பனை தொழிலாளருக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருத்தன் என்ன கிழிச்சேன்னு போடுறான். அதுக்கு முன்னே என்ன பண்ணுறான் பாருங்க. நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற அரசு, வணிகருக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற அரசு, பனை தொழிலாளர்களை காப்பாற்றுகிற அரசு, இந்த அரசை போய் என்ன பண்ணுறாங்க, அந்த அரசுடைய நம்முடைய முதலமைச்சருக்கு அசிங்கமாக போடுறான், கேவல கேவலமாக போடுறான். இப்போ நான் வாரியத்திற்கும் என்ன தான் கேட்குறேன், என்னப்பா அப்படி போடுறான் சார், சத்தம் போடுப்பாவனா அப்படிங்கிறாங்க. சரி, அது கேட்கல. அதுக்கப்புறம் நம்ம கனிமொழியா கால அசிங்கமாக போடுறான், கேவலம் கேவலமாக போடுறான், கேட்க மாட்டேங்கிறான். அப்போ சபாநாயகர் அவரை கேவலமாக போடுறான், அனிதானனை கேவலமாக போடுறான். அதே மாதிரி என்ன டச் பண்ணால் விடுவேனா, என்னையும் டச் பண்ணிட்டான். கிழிச்சியான்னா 200 பேர் வீட்டை கிழிக்க போயிட்டாங்க. 200 பேர் போயிட்டாங்க கிழிக்க. அவன் வீட்டில் 200 பேர் போயிட்டாங்க சார். காலையில் நைட்டு பார்த்தா காலையில் 200 பேர் வீட்டை அவன் கிழிக்க போயிட்டானுங்க. யாரடா கிழிச்சேன்னு சொல்கிற, என்னங்க திமிரு இப்படி இருந்தால்? அப்புறம் பார்த்தா அவன் வந்து எடப்பாடியை வைத்து நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறான். அப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் சொன்னாலும் அரசியல் கட்சி நடத்திப்போ ஜாதிய பெயரில் சங்கத்தை வைத்து நாங்களும் ஜாதி சங்கத்திலே தலைவராக இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களை போல் நாங்கள் இருந்துக்கிட்டு எங்களுக்கு அரசு ஒரு கௌரவமான பதிவு எங்களுக்கு கொடுத்துருக்கு. இதெல்லாம் வைத்து கொண்டு நீ எடப்பாடிக்கு ஆதரவாக நீ வந்து இந்த வேலையை செய்தால் விடமாட்டோம். அந்த மாதிரி பெருந்தலைவர் காமராஜரோட இந்த சப்ஜெக்டை நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறீங்க.
திடீர்னு ஒரு அரசியல் ஒருத்தர் தவறான செய்தி போட்டாங்கன்னா வீட்டுக்கு வீடு ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்கிறேன். வீட்டுக்கு வீட்டுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணால் இந்த சமுதாயத்தை கெடுதலை. ஒரு நாள் சிவந்தி ஆதித்யநாராயண நான் என்னோட குரு, அவர் இருக்கிற காலத்தில் 1993 அவங்களோட வைத்து சமுத்திரப்படை 100வது விழா நடத்தின 100வது பிறந்த 93 மபொசி வந்தாங்க, நெடுஞ்செழியன் அமைச்சர் வந்தாங்க, எல்லோரும் வந்தாங்க. எத்தனை வருஷம்? 93 100வது ஆண்டு விழா நடத்தினேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2096 முத்த கலைஞர் அவர்களை வச்சு முதலமைச்சர் இருக்கின்ற போது ஒரு பெரிய மாநாடு எங்கே நடத்தினேன்? பிஜேபியில் நடத்தினேன். இப்படி பல சாதனைகளை செய்து வைத்திருக்கின்றவர்களுக்குள்ள வராத உணர்வுகளே உங்களுக்கு எப்படி வரும்? நீங்கள் இந்த சில்லறை வேலைக்கு எப்படி நம்ம யாராவது பண்ணோம்னா நம்ம சிறிய வியாபாரிகளை ரொம்ப பாதிக்கும், பெரிய வியாபாரிகளை பாதிக்கும். அதனால நீங்கள் எதா இருந்தாலும் அப்போ எங்களுக்காக ஒரு பதிவை கொடுத்து இந்த நாடார் மக்களை கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளுங்கள், பனை தொழிலாளியை பாதுகாத்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை மீறி போய் ஒருத்தர் வச்சு கல் இறக்க வச்சு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அதை வந்து சமுதாயத்தை இழிவுபடுத்துகிறவர்களை நீங்கள் தயவுசெய்து கண்டிக்கணும். அவரை கண்டிக்கணும். அவருக்கு ஆதரவு, அவனுக்கு ஆதரவு கொடுக்குறான் பாருங்க. இவர் முதலமைச்சர் திட்டினதுக்கு, நம்ம சபாநாயகரை திட்டினதுக்கு அது நெல்லை தூத்தி நாடார் சங்கம் ஆதரவு தருகிறது. அவனுக்கு ஆதரவு தருகிறது. என்னங்க கேவலம் இது! ஏங்க 4000 பேர் அங்கே படிப்பு பள்ளியில் படிச்சுட்டு இருக்காங்க, 4000 பேர் படிச்சுட்டு இருக்காங்க ஸ்கூலில். அரசு நடத்தினா என்ன ஆகும்? நடவடிக்கை எடுத்தால் ஸ்கூல் நடத்த முடியுமா? அந்த சங்கம் அவனுக்கு ஆதரவு கொடுக்குதுங்க. சிஎம் திட்டுறான், சபாநாயகர் திட்டுறான், நம்ம இவரை திட்டுறான், நம்ம அனிதானை திட்டுறான், எல்லாரும் தராமறையாக அசேஷமாக திட்டுறான். கேட்டால் எனக்கு எடப்பாடி எனக்கு வந்து நிகழ்ச்சி பண்ண சொன்னால் நான் பண்ணினேன், நான் அதிமுகக்காரன், இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி கொண்டிருந்தால் என்ன நியாயம் சொல்லுங்க? இது அதுக்கு எங்கே சப்போர்ட்டு? நெல்லை தூத்தி நாடார் சங்கம் சப்போர்ட்டு. தனபால் சப்போர்ட் பண்ணுறாரு. தனபால் சப்போர்ட் பண்ண பள்ளிக்கூடம் இருக்கா, காலேஜ் வச்சிருக்காருன்னு நினைக்காது, என்ன தெரியாது. ஆனால் இங்கே 4000த்துக்கு மேற்பட்ட பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் நிலைமை என்ன ஆகும்? ஒரு அரசு வந்து அரசை வந்து நம்ம எந்த வழியிலும் உடனே சென்று கொண்டார். நம்மளாம் வணிகம் ஃபுல்லாக நம்மளாம் வியாபாரிங்க, நம்ம அரசை நம்பி வாழக்கூடியவர்கள். அரசு வந்து அரசு தான் நமக்கு முக்கியம். அதனால் நம்ம அரசை நம்பி தான் நம்ம என்ன செய்யணும், வழி நடத்த வேண்டும். இந்த மாதிரி ஸ்ரீபன் தம்பி நீ கூப்பிட்டு வந்ததுக்கு உடம்பு சரியில்லை எனக்கு இருந்தாலும் என்னை கூப்பிட்டுருக்காரு, வந்திருக்கேன். அவர் தான் ஃபஸ்ட்டு போராட்டத்தை ஆரம்பித்து வச்சு எந்த போராட்டத்தை இப்போ இந்த போராட்டத்தை எதாக இருந்தாலும் அனைவரையும் அழையுங்கள், கூப்பிடுங்கள். ஒட்டுமொத்தமாக நாடார் சமுதாயத்துடைய உயர்வை காட்டுவோம், பெருந்தலைவருடைய புகழை போற்றுவோம். தொடர்ந்து புகழ் பெருந்தலைவருக்கு நீங்கள் வீடு எல்லாரும் வீடு வீடாக நீங்கள் விழா நடத்த வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். அந்த சமூகத்துக்கு அந்த கிழிச்சிருவான்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஆதரவாக அருமை தம்பி கார்த்திக் எங்கே இருக்கார், சீனிவாசன் எடுத்து மறக்க முடியாது. உடனடியாக சாயங்காலம் ஒரு மீட்டிங்கை போட்டு அவனை கிழிச்சி விட்டாங்க. எவன் கிழிக்கணும்னு சொன்னான்னா அவனை ஒரேடியாக கிழிச்சு விட்டாச்சு. இந்த பகுதியில் சுற்றி கொண்டு இருக்கின்றவன் பேரே சொல்ல நான் விரும்பவில்லை. அவன் நாடார் இல்லை, நாடார் என்று கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.